அனைவருக்கும் வணக்கம். Universal power அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் Universal power நீங்கள் நினச்ச எல்லா விஷயத்தையுமே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் அப்படியே உங்கள் கைக்கு வந்து கொடுக்கும். இதுதான் அந்த யூனிவர்சனுடைய மிக மிக முக்கியமான வேலை. பட் அந்த யூனிவர்சல் கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்றது தான் இங்கே நிறைய பேருக்கு தெரியாத, புரிஞ்சிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. ஆமாங்க, நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த யூனிவர்சலோட எப்பவுமே கனெக்டிவிட்டியில தான் இருக்கீங்க. அது 100% உண்மை. எப்படி நான் கனெக்டிவிட்டியில் இருக்கிறேன், எனக்கு யூனிவர்சலுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லைங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முழுக்க முழுக்க அது உண்மை இல்லை. எல்லா உயிரினங்களும், எல்லா பொருட்களும், எல்லா மனிதர்களும் யூனிவர்சலோட 100% கனெக்டிவிட்டியில தான் இருக்கு. ஏன்னா யூனிவர்சல்ன்றது மிகப்பெரிய பிரபஞ்ச ஆற்றல். அந்த யூனிவர்சல் எங்கே உங்களுடைய எண்ணங்களை ரிசீவ் பண்ணுது அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசுல, subconsciousmind தான் அந்த எண்ணங்களை ரிஜிஸ்டர் செஞ்சு கொண்டு போகும். அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் உண்டு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தத்துவம் ஒன்று இந்த நம்மளுடைய பாரத நாட்டில் என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்க ஆழ் மனசுக்குள்ள இப்போ எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அதனாலதான் ஆழ் மனசுல நீங்க பதிய வைக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில ரிஃப்ளெக்டிவா நடக்கும். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, லாபமா இருந்தாலும் சரி, நஷ்டமா இருந்தாலும் சரி, இன்பமோ துன்பமோ எதுவா இருந்தாலும் உங்களுடைய subconsciousmind நீங்க பதிய வைக்கக்கூடிய விஷயம்தான் உங்க வாழ்க்கையில டிக்டோ நடக்கும் அப்படின்றது எத்தனை பேர் நம்புறீங்க? இது முழுக்க முழுக்க உண்மையான விஷயங்க. நல்ல விஷயங்களையும் நல்ல எண்ணங்களை உங்க வாழ்க்கையில நீங்க செய்ய செய்ய, திங்க் பண்ண திங்க் பண்ண உங்க வாழ்க்கை நல்ல விஷயத்தை நோக்கியே நகரும். திங்கிங் is most இம்பார்ட்டண்ட்டான விஷயம் தான். உங்க திங்கிங் நெகட்டிவிட்டியாகவும் கெட்ட விஷயத்தை திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுடைய வாழ்க்கை திசை மாறி போகும். என்னை ஒருத்தர் அடிச்சிட்டாருங்க, என்னை ஒருத்தர் ஏமாத்திட்டாருங்க, என்கிட்ட நிறைய பொய் பேசிட்டாங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அந்த சூழ்நிலையில தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய கோபம் அதிகரிக்கும்.
கோபம் அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, subconsciousmind ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடுங்க. உங்களை மறந்து நீங்கள் எந்த சூழ்நிலையில் திங்க் பண்ணுறீங்களோ அப்போ தான் subconsciousmind open ஆகுது. நீங்கள் கோபத்தில் உங்களை மறந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே நீங்கள் திங்க் பண்ண விஷயம் அப்படியே போய் ட்ராப்பாக பதியும். அப்போது அந்த திங்கிங்கில் கோவத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும், நான் யதார்த்தமாக கோவத்தில் திட்டிட்டேங்க, அப்படியே நடந்துருச்சு எனக்கே தெரியாமல் அப்படின்னா, இதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டுடைய பவர். ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருத்தர் வாழ்த்துனீங்கன்னா, பாராட்டுனீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாக மாறும். அதனால தான் நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க சொல்லி, வாழ்த்துக்களை வாங்க சொல்லி பெரியோர்கள் பழக்கப்படுத்தியிருக்காங்க. எப்போவுமே நாம் ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு ஆழமாக திங்க் பண்ணுறோமோ, திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண அது உங்கள் வாழ்க்கையில் பின்பமாக டிக்டோ வரும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீங்கள் திங்க் பண்ணக்கூடிய விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் லைஃப் நல்ல விதமாக மாறத்துக்கான எல்லா திங்கிங்ஸுமே நீங்கள் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸினுடைய வேலை, நீங்கள் ஆழ் மனசில் என்ன திங்க் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வேலை. அப்போ நீங்கள் நல்ல விஷயத்தை நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த யூனிவர்சல் பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். கெட்ட விஷயத்தை திங்க் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த யூனிவர்சல் உங்களுக்கு கெட்டதாக தான் கொடுக்கும். திங்க் பண்ணது நீங்கள் கரெக்டாக திங்க் பண்ணாமல் என் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னா that is universal லா. இந்த லாவை நீங்கள் இல்லை யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக மாறும். அடுத்து உங்களுடைய ஆழ் மனசை பற்றின விஷயங்கள், அடுத்து இந்த பிரபஞ்சத்தை பற்றின விஷயங்கள் எல்லாமே இன்னும் நிறைய விஷயங்கள் புதஞ்சிருக்கு இந்த புதையல்ல. அடுத்த தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன்.